எங்க டீம் கேப்டன் வேஸ்ட். நாங்க ரோஹித்தை டுவெண்ட்டி பிளஸ் கோடிக்கு வாங்கி கேப்டன் ஆக்குவோம். அந்த அணி அறிவிப்பு. எங்களது அணி கேப்டன் வேஸ்ட் என ஒரு அணியின் உரிமையாளர் பேசியிருப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ipl பதினெட்டாவது சீசனுக்கு முன் மெகா ஏலம் நடைபெற உள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு hardikpandya கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு அவருக்கு ரோஹித், சூரியகுமார், பும்ரா போன்றவர்கள் இன்னமும் வாழ்த்துக்களை கூறாதது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. களத்திலும் ரோஹித் ஹர்திக் இடையே இணக்கமான சூழல் இல்லை. rohitsharma ஆலோசனை கூற வந்தால் அந்த இடத்திலிருந்து ஹர்திக் நகர்ந்து சென்று விடுகிறார். இது கடும் அதிருப்திகளை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்ல, களத்திலேயே rohitsharma ரசிகர்கள் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஹர்திக் விக்கெட் எடுத்தாலும் சிக்ஸர் அடித்தாலும் ரசிகர்கள் அதிருப்தியை தான் வெளிப்படுத்துகிறார்கள். ஹர்திக் பாண்டியாவுக்கு இப்படி அதிருப்தி ஏற்படுவதை ரோஹித் நினைத்தால் தடுக்க முடியும். ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவு கொடுங்கள் என ரோஹித் ஒரு அறிக்கையை வெளியிட்டாலே பிரச்சனை முடிந்துவிடும். ஆனால் அதனை சரி செய்ய மறுக்கிறார். பதினெட்டாவது சீசனுக்கு முன் ipl மகா ஏலம் நடைபெற உள்ளது. அந்த ஏலத்திற்கு முன் ஒரு அணி எட்டு வீரர்கள் வரை தக்க வைக்க முடியும். rohitsharma இந்த மெகா ஏலத்தில் பங்கேற்க விரும்புவதாக கூறப்படுகிறது. ipl தற்போதைக்கு சரியான கேப்டன் இல்லாத அணி என்றால் அது பஞ்சாப் கிங்ஸ் அணிதான். ஷிகர் தவான் தான் அந்த அணிக்கு கேப்டனாக இருக்கிறார். இவரது தலைமையில் அந்த அணி ஆறு போட்டிகளில் இரண்டு வெற்றிகளை மட்டும் பெற்று ஏழாவது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள பிரீத்தி ஜிண்டா, பதினெட்டாவது சீசனுக்கான ஏலத்தில் ரோஹித் கலந்து கொண்டால் அவருக்காக எத்தனை கோடி வேண்டுமானாலும் கொடுப்போம். எங்களது அணியில் கேப்டனுக்கான இடம் மட்டுமே இன்னமும் காலியாக இருக்கிறது. அதனை ரோஹித்தை வைத்து நிரப்ப காத்திருக்கிறோம் என கூறினார். ipl பதினெட்டாவது சீசனுக்கு முன் ஹர்திக் பாண்டியாவை தக்க வைக்கும் தொகைக்கு தன்னையும் தக்க வைக்கவில்லை என்றால் மும்பை இந்தியன்ஸை விட்டு விலகிவிடுவேன் என அந்த அணி நிர்வாகத்திடம் ரோஹித் ஓபனாக தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது.